S S R J channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் பாடக்கூடிய பாடல் கொக்கு மீனை திங்குமா, அந்த சாங் தான் பாட போகிறேன். படம் பெயர் கோவில், பாடியவர்கள் ஸ்ரீலேகா மேம் அண்ட் சங்கர் மகாதேவன் சார், இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ் சார். ஒரே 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 பர பர ஜோரே ஜோரே ஜோரே, கொக்கு மீனை திங்குமா இல்லையினா மீன் கொக்க முழுங்குமா. ஒரே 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 பர பர ஜோரே ஜோரே ஜோரே, ஹே கொக்கு மீனை திங்குமா இல்லையினா மீன் கொக்க முழுங்குமா. தின்னா பசி அடங்குமா இல்லையினா தின்ன தின்ன பசி எடுக்குமா. பார்க்க பார்க்க தான் நாக்கு ஊறுது, பக்கத்தில் நீயும் வந்தா வேர்த்து கொட்டுது, மூட்டை மூட்டையா ஆசை ஏறுது, மூடி வச்சு மூடி வச்சு எடையும் கூடுது. பஞ்சு மூட்டை உன் மேல நான் தீய மூட்டவா, கொத்து கொத்தா முத்தம் போட்டு அனல கூட்டவா. கொக்கு மீனை திங்குமா இல்லையினா மீன் கொக்க முழுங்குமா. தின்னா பசி அடங்குமா இல்லையினா தின்ன தின்ன பசி எடுக்குமா. இடுப்புல எனக்கு இடம் கொஞ்சம் ஒதுக்கு, சடுகுடு ஆட்டம் ஆடி காட்டுறேன், ஏகப்பட்ட திமிரு உனக்குள்ள இருக்கு, நேரங்காலம் வரட்டும் நான் அடக்கி காட்டுறேன். தோள் மேல நான் தூக்கி ஊ சுத்தவா, வாயோட வாய் வச்சு சோறுட்டவா, வெள்ளாடு போல மேயாத என்ன உன்னால தன்னால நண்டூருதே. கொக்கு மீன் திங்குமா இல்லையினா மீன் கொக்க முழுங்குமா. தின்னா பசியடங்குமா இல்லையினா தின்ன தின்ன பசி எடுக்குமா. பார்க்க பார்க்க தான் நாக்கு ஊறுது, பக்கத்தில் நீயும் வந்தா வேர்த்து கொட்டுது, மூட்டை மூட்டையா ஆசை ஏறுது, மூடி வச்சு மூடி வச்சு எடையும் கூடுது. பஞ்சு மூட்டை உன் மேல நான் தீய மூட்டவா, கொத்து கொத்தா முத்தம் போட்டு அனல கூட்டவா. பனை மரம் போல இருக்கிற ஒன்று மரம் கொத்தியாட்டம் கொத்தி பார்க்கவா, தேனட போல இருக்கிற ஒன்று தேனிய மாறி தின்னு பார்க்கவா. பதினாறு பிள்ளைக்கு பேர் தேடவா, ஒதுங்காம பதுங்காம விளையாடவா. வெக்கத்தை விட்டு நீ சொல்லி புட்ட இப்போதே என் கூத்த நீ பாரடி. கொக்கு ஆஹா கொக்கு மீன் திங்குமா இல்லையினா மீன் கொக்க முழுங்குமா. தின்னா பசி அடங்குமா இல்லையினா தின்ன தின்ன பசி எடுக்குமா.
பார்க்க பார்க்க தான் நாக்கு ஊறுது, பக்கத்தில் நீ வந்தா வேர்த்து கொட்டுது, மூட்டை மூட்டையா ஆசை ஏறுது, மூடி வச்சு மூடி வச்சு எடையும் கூடுது, நான் பஞ்சு மூட்டை உன் மேல நான் தீய மூட்டவா, கொத்து கொத்தா முத்தம் போட்டு அனல கூட்டவா, ஒரே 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 பர பர ஜோரே ஜோரே ஜோரே, ஒரே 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 பர பர ஜோரே ஜோரே ஜோரே. இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எஸ்எஸ்ஆர்ஜே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.